அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். சங்கீதங்களின் புஸ்தகம் 32:10, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று. அப்போ துன்மார்க்கனுக்குத்தான் வேதனை என்று வார்த்தை சொல்லுகிறபடி, அப்போது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், எனக்கும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த வேதனை, ஒன்று மாறுனா இன்னொன்று வந்துடுதே என்று பல்வேறு விதங்களிலே நாம் புலம்புகிறோம். பல விதங்களிலே சில நேரங்களில் விரக்தியோடு ஆகிவிடுகிறோம். சிலர் ஜெபம் பண்ணுவதையும் வேதம் வாசிப்பதையும் ஆராதனைக்கு போவதையும் ஆவிக்குரிய விஷயங்களை கலந்து கொள்வதையும் கூட சோர்வுகள் ஏற்படுகிறது. என்னடா எனக்கு ஏன் இந்த தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று. அருமையானவர்களே, வேதனைகள் என்று சொல்லக்கூடியது துன்மார்க்கனுக்குத்தான், தேவ பிள்ளைகளாய் நமக்கு கிடையாது. அப்போ வேதனைகள் கஷ்டங்கள் வராதா? வரும். ஆனால் இதில் போட்டிருக்கு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று. அப்போ வேதனைகள், பாடுகள், உபத்திரங்கள், பிரச்சனைகள் சில நேரங்களில் நமக்கு எதிராக வரும்போது கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து இருப்பதால் அந்த வேதனை என்ன ஆகுன்னா அது ஒன்றுமில்லாமல் போகும். அப்போது போராட்டம், பிரச்சனை, வேதனை, கஷ்டங்கள் இது பெரியதா, ஆண்டவருடைய கிருபை பெரியதா என்று நாம் ஒரு கேள்வி கேட்டால் நமக்கு பதில் என்ன வரும்? கிருபைதான் மேலானது, கிருபைதான் உயர்ந்தது. ஆகவே இந்த உயர்ந்த மேலான அந்த கிருபைக்கு முன்பாக தேவ பிள்ளையே, நமக்கு வருகிற வேதனைகள், கஷ்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகும். அந்த கிருபைக்கு முன்பாக அது அடிபட்டு போகும். அப்போ அந்த கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்திருப்பதால எந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும் அடிபட்டு ஒன்றும் இல்லாமல் போவது சீக்கிரம். ஆகவே ரொம்ப நாளைக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தொடர்ந்து நமக்கு வராது. அந்த பிரச்சனையிலேயே நம்ம மூழ்கி போக மாட்டோம். பிரச்சனைகள் வரும், ஆனால் கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று பார்க்கிறோம். அப்போ கர்த்தருடைய கிருபை சூழ்ந்திருப்பதால் இந்த பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போவது அதிக நிச்சயமாக இருக்கிறபடியால் தேவ பிள்ளையை சோர்ந்து போகாத. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை சீக்கிரத்தில் அவருடைய கிருபையினால் மறைந்து போகும். நான் மீண்டும் எழும்புவேன், மீண்டும் நான் ஆதி நிலை அனுபவத்துக்கு வருவேன், என்னால் உண்மையிலேயே அந்த மகிழ்ச்சியை, அந்த இழந்து போன சந்தோஷத்தை அடைய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும் என்றதான நம்பிக்கை வரட்டுமே. ஏனென்றால் நான் சொல்கிறது, கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்திருப்பதால் உங்களால் எழும்ப முடியும், பிரகாசிக்க முடியும். 4 பேருக்கு முன்னால் மீண்டும் அதே விதமான ஆரோக்கியத்தோடு, சுகத்தோடு, அந்த பொருளாதார செழிப்போடு நீங்கள் வாழ்வீர்கள், கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதால். ஆகவே இந்த வார்த்தையை மனதில் வைத்து, நான் நீதிமான், நான் தேவனுடைய பிள்ளை, என்னை கிருபை சூழ்ந்திருப்பதால் இந்த பிரச்சனை என்னை மேற்கொள்ள முடியாது என்று வீர முழக்கமிடுங்கள். சீக்கிரத்தில் விடுதலையை பெற்று மகிழ்ச்சியோடு கம்பீரத்தோடு நீங்கள் வாழ்வீர்கள்.
மற்றவர்கள் உங்களை பார்ப்பார்கள், ஆச்சரியப்படுவார்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு வேதனைகள் கிடையாது. ஆமாண்டவரே, எங்களுக்கு கிருபை தான் சூழ்ந்து கொள்ளும். ஆகவே அப்படிப்பட்ட அந்த கிருபையை ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்து, ஆண்டவர் அந்த கிருபையினால் எங்களுக்கு வரக்கூடிய எல்லா நாச மோசங்களுக்கு விலக்கி ஆண்டவரை பாதுகாக்கிறீர். அந்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலே கர்த்தருடைய கிருபை அளவில்லாமல் ஊற்றப்பட்டு ஆண்டவரே அவர்களுக்கு விடுதலை மேல் விடுதலை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வேளையில் ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் கர்த்தருடைய கிருபை நாள், வெற்றி நாளாக இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.